இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். இமீடியட்டாக அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, என்னோட நீங்கள் வாட்ஸ்அப்பில் டச்சில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நம்பர் இதில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய மற்ற சேனல்ஸுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசின் திவால் சட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கும் மேலும் புதிதாக வீடு வாங்குபவர்களுக்கும் சாதகமாகும் வகையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திவால் நிறுவனங்கள் தொடர்பான விதிமுறைகளை மாற்றியமைக்க மத்திய அரசு நியமித்த குழுவானது பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பின் புதிய விதிமுறைகளை வகுத்து மத்திய அரசுக்கு வழங்கியது. இதைத் தொடர்ந்து மத்திய அரசு பதினாலு பேர் கொண்ட திவால் சட்டக்குழுவின் மூலம் அந்த விதிமுறைகளை ஆய்வு செய்து தனது பரிந்துரைகளை மத்திய பொருளாதார விவகாரத்துறை அமைச்சகத்துக்கு வழங்கியுள்ளது. அதன்படி திவால் சட்டத்தில் புதிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதில் புதிதாக வீடு வாங்குபவர்களுக்கு இனி நிதிக்கடன் வழங்குபவர்களாக கருதப்படுவார்களாம். இதனால் ரியல் எஸ்டேட் நிறுவனம் பாதியில் திவாலானால் அவர்கள் தங்கள் பணத்தை திரும்ப பெற முடியும் எனவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கும் சாதகமான அம்சங்களும் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சட்ட திருத்தம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய சட்ட அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத், திவால் சட்டத்தில் ஏற்பட்டுள்ள புதிய விதிமுறைகளுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதில் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்கும் வரை அதை பற்றி விளக்கம் கூற இயலாது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தொடர்ந்து பேசிய அவர், மணிப்பூரில் நாட்டில் முதல் விளையாட்டு பல்கலைக்கழகம் கட்டுவதற்கு மத்திய அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும், அதற்காக இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து பட்ஜெட்டிலேயே பிரதமர் மோடி ஏற்கனவே நூறு கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிதாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.